இப்போ வந்து ரேஷன் அரிசியில எப்படி இட்லி சுட போறோம் பந்து பந்தான்னு பார்க்க போறோங்க. இப்போ இதுல வந்து நான் பச்சரிசி எதுவும் போடலை, வெறும் ரேஷன் அரிசி, மிளகரிசிங்க. ரேஷன்ல உருண்டை உருண்டையா போடுவாங்கல்ல ரேஷன் அரிசியில, அந்த அரிசியில நான் போட்டிருக்கிறேன். ஃபுல்லா ரேஷன் அரிசி. இதுல 8 உலக்கு போட்டு 3 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். நல்லா நாலு தடவை கழுவிட்டு 5 தடவை தண்ணி ஊற்றி ஊற வச்சு இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதே இதுல இதுல வந்து 1.5 உலக்கு உளுந்து எடுத்திருக்கிறேங்க. 8 உலக்கு அரிசி, அதே உலக்குல 1.5 உலக்கு நான் உளுந்து எடுத்திருக்கிறேன். 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். நல்லா ஃபர்ஸ்ட்ல ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி ஊத்துறதோட சரி, இதை பொழுதுனிக்கு கழுவ வேண்டாம். உளுந்த ஒரே தடவையில கழுவி எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு தண்ணி இல்லாம அது கரெக்டா ஊறி கரெக்டா இருக்குது, தண்ணியோட கரெக்டா இருக்குதுங்க. இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதை வந்து உளுந்தை போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நல்லா உளுந்த நல்லா ஆட்டுற பருவ இருக்கு, நல்லா வலுவலுன்னு பந்தாட்டம் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டர் போட்டுக்கலாங்க. லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். உளுந்த மாவு இந்த பருவத்துல வரும்போது நீங்க வந்து ஐஸ் கட்டி இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஐஸ் கட்டி நீங்க போட்டு இட்லிக்கு போட்டு ஆட்டி பாருங்க, எவ்வளவு இதா இருக்குன்னு பாருங்க. இப்ப ஐஸ் கட்டியை போட்ட உடனே மாவு பாருங்க, நல்லா பொது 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 பொதுன்னு வருங்க. இந்த ஐஸ் கட்டி போட்ட உடனே பாருங்க, ஒரு உரலே வந்துரும் பாருங்க. இப்ப நீங்க வந்து பக்கத்திலே இருந்து இதை எப்படியே நீங்க தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி மாவு பொங்கி மேல வந்துருங்க. ஐஸ் கட்டி போட்ட உடனே நீங்க வந்து இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி மாவு பொங்கி உரல் மேல பொங்கி வரும் பாருங்க. இப்ப பாருங்க, 1/2 கிலோ உளுந்துதான், 1.5 உலக்குங்கிறது 1/2 கிலோ உளுந்துங்க. இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு உரல் வந்துருச்சு. அந்த ஐஸ் கட்டி போட்டனால நல்லா பொது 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 பொதுன்னு வந்துருச்சு. இப்ப வந்து இது என்ன பருவம்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணியில போட்டீங்கன்னா மிதக்கணுங்க. இப்படி மிதந்துச்சுன்னா நல்லா ஆட்டி இருக்குன்னு அர்த்தம். இந்த பருவத்துல தோண்டி எடுத்துருங்க. பாத்தீங்களா, அப்படியே உளுந்து பாருங்க. இந்த இப்படி இருக்கணுங்க உளுந்து எடுக்கும் போது அப்படியே பஞ்சாட்டம் இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உளுந்து போட்டாதான், இல்லாட்டி அரிசி மாவு இருந்தா மாவு வந்து பொங்காதுங்க. ரெண்டாவது உளுந்து போட்டீங்கன்னா அது ரிஸ்கான வேலை, மறுபடியும் கழுவி செஞ்சுட்டு எடுக்கணும். அதனால ஃபர்ஸ்டே நம்ம உளுந்த போட்டுக்கணும் எப்பயுமே.
பார்த்தீங்கன்னா அரை கிலோ உளுந்துக்கு எவ்வளோ உளுந்து மாவு வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா பொது பொது பொதுன்னு ஐஸ்கிரீம் மாதிரி வந்திருக்கு. நல்லா பொது பொதுன்னு இருக்குது. இந்த பருவத்துல நம்ம எடுத்து தோண்டி வச்சுக்கணுங்க. 8 உலக்கு அரிசி சொன்னேன்ல, இது எத்தனை கிலோ அரிசினா 3 கிலோ அரிசிக்கு அரை கிலோ உளுந்து போட்டிருக்கேங்க. இப்போ வந்து இதை ஆட்டிக்கலாம். இப்போ பாதி அரிசி போட்டிருக்கேங்க, 2 தடவை போடணும். எப்பவுமே நல்லா அரிசி முழுங்க அரைச்சதுக்கு அப்புறம் தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு ஆட்டுங்க. அப்போ வந்து மாவு வந்து நல்லா அரிசி சீக்கிரம் ஆடிரும். ஃபர்ஸ்டே தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்ப அரிசியை போட்டோம்னா லைட்டா தண்ணி தெளிச்சு நல்லா அந்த குருணை பதத்துக்கு வரும்போது தண்ணி தெளிச்சா போதும். அப்படி ஆட்டினாதான் இந்த இட்லி பருவம் நல்லா வரும். தண்ணி இன்ன வரைக்கும் ஊத்தல, லைட்டா தெளிச்சதோட சரி. இப்ப கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம். இப்படி வரும்போது லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த பருவத்துல எடுக்கணுங்க அரிசிய. ரொம்ப வலுவலுன்னு வேண்டாம், ரொம்ப குருணை பதமும் வேண்டாம். இங்க பாருங்க எப்படி ஆட்டியிருக்கோம்னு பாருங்க. இந்த பருவத்துலதான் எடுக்கணும் அரிசிய. ரொம்ப தண்ணியாவும் ஆட்டிடாதீங்க அரிசிய, இந்த பருவத்துல ஆட்டிடுங்க. மாவு உளுந்து மாவு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த உளுந்து மாவுல இந்த அரிசிய மாவை போட்டுக்கலாம். நீங்க வந்து நான் வந்து 3 கிலோ போட்டிருக்கேங்க இதுல. நீங்க வந்து சின்ன குடும்பமா இருக்கலாம், நீங்க அப்ப இப்பைக்கு ஆட்டி எடுக்கிறவங்களாவும் இருக்கலாம். அதுக்கு 1 கிலோ அரிசிக்கு நீங்க வந்து 150 உளுந்து போடலாங்க. நான் வந்து 3 கிலோ அரிசிக்கு அரை கிலோ போட்டிருக்கிறேன். நீங்க வந்து 1 கிலோ அரிசிக்கு 150 உளுந்து போடலாம். அந்த பக்குவத்துல நீங்க போட்டுக்கோங்க. காலையிலக்கு உங்களுக்கு நான் இட்லி ஊத்தி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இப்ப நான் 2வது உரல்ல அரிசி போடுறேங்க. ஒரு உரல்ல உளுந்து, 2 உரல்ல அரிசிங்க. நான் 3 கிலோ கணக்கு போட்டிருக்கிறேன். இப்போ பக்கெட்ல இருக்க மாவை எடுத்து உரல்ல ஊத்திக்கலாங்க. இந்த மாவை நல்லா கலக்கிக்கலாங்க. உங்களுக்கு மாவு பார்க்கும் போதே தெரியுது, அப்படியே பந்தாட்டம் இருக்கு இப்பேவும். இப்போ காலையிலக்கு எந்த அளவுக்கு புளிச்சிருச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம 2 கப்பு காலையிலக்கு தனியாக எடுத்து அந்த பவுலில் எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ இது வந்து காலையிலக்கு நான் உங்களுக்கு எப்படி மாவு புளிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம நைட்டு ஆட்டி வச்ச மாவுங்க இப்போ எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து உடனே உப்பு போட்டுறாதீங்க, கலக்கி விட்டு பார்த்துட்டு அப்புறம்தான் உப்பு போடுங்க. ஏன்னா மாவு நம்ம கிண்டி விடும்போது உள்ள போயிடும், கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கும் மாவு. அந்த அளவுக்கு உப்பு போடுங்க. இது நல்லா கலக்கிட்டு மாவு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. பொது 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 பொதுங்க. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம நைட்டு உப்பு போடலைங்க, இப்போ போடுறோம்.
கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ரேஷன் அரிசி மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ வெள்ளையா இருக்கு மாவு. ப்ராமிஸா நான் நல்ல அரிசி போடலை, ஃபுல்லா ரேஷன் அரிசி தான். பச்சை அரிசியும் போடலைங்க. மிளகு அரிசி இருக்குல்ல, உருண்டை அரிசி, அந்த அரிசியை தான் நான் போட்டிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த நம்ம ஐஸ் கட்டி போட்டோம் இல்லையா அந்த உளுந்த மாவுல, அதனால மாவு வந்து நல்ல ஒரு இதுல இருக்குங்க, வெளையர்னு இருக்கு பாருங்க. இட்லி அரிசி போட்ட மாதிரியே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு இட்லி வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா உல கொதிச்சு இருக்கணுங்க. இட்லிக்கு இப்படி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து இட்லி இதை உள்ள வைக்கணும். இப்போ இட்லி வேகட்டுங்க. இது வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இட்லி சூப்பரா இருக்குது. லைட்டா தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, உங்களுக்கு எடுத்து காமிக்கிற துணியில கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்குது. துணியில ஒட்டவே செய்யாதுங்க. இங்க பாருங்க, அப்படியே எடுத்து கொட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே குண்டு குண்டா. இங்க பாருங்க, இட்லி இங்க இருங்க, எவ்வளவு மெதுவா இருக்கு பாருங்க. நல்லா இருக்குங்க. நீங்க வச்சு பாருங்க. ரேஷன் அரிசிலேயும் நீங்க பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. பாய்.